பரமசிவன் கணேசனை கணங்களின் தலைவனாக கணபதியாக நியமித்தார். அவருக்கு அனிமா, மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தார். கணபதியும் மகிழ்ந்து, பிரம்மனே வேண்டிய வரம் கேள் என்று கூற, பிரம்மன் என் படைப்பெல்லாம் தங்கள் அருளால் இடையூறின்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்க விநாயகரும் பிரம்மனுக்கு வரமளித்தார். சந்திரனின் சாபம். பூஜையில் பிரம்மன் அளித்த மோதகங்களை கையில் எடுத்துக்கொண்டு உயரக் கிளம்பி உலகெல்லாம் சுற்றி சந்திரலோகம் சென்றார். அங்கு பெருத்த தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் கொழுக்கட்டையும் தாங்கி வருகின்ற விநாயகனை கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து பரிகசித்தான். அதை பார்த்த விநாயகர் கோபம் கொண்டு, ஏ சந்திரனே, நீதான் அழகன் என்று கர்வம் கொண்டிருக்கிறாய். இன்று முதல் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படுவதாகுக என்று சபித்தார். சந்திரனும் ஒளி மழுங்கி தண்ணீருக்குள் ஆம்பல் மலரில் மறைந்தான். சந்திரன் அழிந்ததைக் கண்டு வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரன் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மனோ தானோ ருத்ரனோ விஷ்ணுவோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாதென்றும் கணபதியையே சரணடைவதுதான் ஒரே வழி என்றும் கூறினார். எந்த முறையில் வழிபட்டால் சந்திரனின் சாபம் நீங்கும் என்று தேவர்கள் கேட்க, ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்றும் பௌர்ணமிக்கு பின்வரும் ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி விரதம் ஏற்று பல வகையான பழங்கள், அப்பம், மோதகம் இவைகளுடன் சித்ரான்னங்கள் முதலியவற்றை கணபதிக்கு அளித்தால் எண்ணிய வரங்களை அளிப்பார் என்று பிரம்மன் கூறினார். பிறகு தேவர்கள் ப்ரகஸ்பதி குருவை சந்திரனிடம் அனுப்பி விவரம் தெரிவித்தனர். சந்திரனும் இந்த முறையில் பூஜை செய்ய கணபதியும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகனாக அங்கே காட்சியளித்தார். சந்திரனின் மனம் களிப்புற்று அவரை பணிந்து, தவம் காரணம் காரண காரணானாம் சமஸ்வமேவ கர்வ கிருதம் ச ஹாஸ்யம் என்று தன் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டான். பிரம்மாதி தேவர்களும் சந்திரனுக்கு கணபதியிட்ட சாபத்தை நீக்கி அருள வேண்டினர். கணபதியும் அவ்வாறே சாப விமோசனம் அளித்தார். ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியிலும் மோதகம், அப்பம் முதலியவைகளுடன் என்னை பூஜித்த பின் ரோஹிணியுடன் கூடிய சந்திரனான உன்னை பூசிப்பவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்கிறேன் என்று விநாயகரே கூறினார். இதுதான் சங்கடஹர சதுர்த்தி எனப்படுகிறது. பொதுவாக சதுர்த்தி தினங்களில் சந்திரனை கண்டால் ஓராண்டு வரை தொடர்ந்து வீண் அபவாதங்கள் வந்து சேரும் என்பது சிலரின் நம்பிக்கை. எனவே ஆண்டுதோறும் ஆவணி மாத சுக்ல சதுர்த்தி அன்று மண்ணாலான என் உருவத்தை பொன்னால் செய்த பாவனையுடன் அமைத்து பல பூக்களால் பூஜித்த பின் இரவில் கண் விழித்து முறையாக பூஜித்தால் அவ்வாறு செய்பவனுக்கு அவன் தொடங்கிய காரியத்தில் வெற்றியையும் சகல சித்திகளையும் அளிக்கிறேன் என்று விநாயகரே சந்திரனுக்கு கூறுவதாக அமைந்தது. சியமந்தகமணி என்ற ரத்தினத்தின் காரணமாக பல அபவாதங்களுக்கு ஆளான கிருஷ்ணனுக்கு நாரதர் இக்கதையை கூறி கிருஷ்ணனே சங்கடஹர சதுர்த்தி பூஜை செய்து அவப்பெயர் நீங்க பெற்றார் என்று அறிகிறோம்.
ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி தினத்தில் அதிகாலையில் எழுந்து மூஷிக வாகனனை முழு மனதோடு நினைத்து நீராட வேண்டும். பூஜை அறையில் சுத்தமான மணப்பலகை வைத்து அதன் மீது கோலம் போட வேண்டும். அதன் மேல் தலைவாழை இலை ஒன்றை வடக்கு பார்த்து வைத்து அதன் மேல் பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், லம்போதரர், குகாக்கிரசர், கந்தபூர்வசர், மூத்தோன், ஒற்றை மருப்பினன், மூஷிக வாகனன், வேழமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் போன்ற இன்னும் பல நாமங்கள் விநாயகருக்கு வழக்கில் உள்ளன. இவற்றுள் விநாயகர் என்பது மேலான தலைவர் என அர்த்தப்படும் விமேலான நாயகர், தலைவர் தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் என பொருள்படும். அதுபோலவே விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் ஐந்து கரங்களை உடையவர் எனவும் அர்த்தப்படும். கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்று பொருள்படும். இவ்வாறே அவரது சகல நாமங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் அந்தந்த பெயர்களிலேயே பொதிந்துள்ளன. ஒவ்வொரு ஆண்டிலும் விநாயகருக்கான விரத நாட்கள் அநேகமாக சதுர்த்தி திதியன்றே கூடுவதை சுக்லபட்ச சதுர்த்தி என்றும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்றும் இரண்டு சதுர்த்தி விரத தினங்கள் மாதாந்தம் சம்பவிக்கின்றன. சுக்லபட்ச சதுர்த்தியை சதுர்த்தி விரதம் என்று கொள்வர். அவற்றுள்ளும் ஆடி மாதத்தில் வருகின்ற சுக்லபட்ச சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும், ஆவணி மாதத்தில் வருகின்ற சுக்லபட்ச சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்றும் கை கொள்கின்றன. இதே போல மாதந்தோறும் கிருஷ்ணபட்சத்தில் வருகின்ற சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்பர். விநாயகரை துதிப்போரின் சங்கடங்களை அவர் நீக்கி அருளுவார் என்பதனால் அத்தினத்தில் வருகின்ற விரதத்தை சங்கடகர சதுர்த்தி விரதம் என்கின்றனர். இருந்தும் ஆவணி மாதத்தில் வருகின்ற கிருஷ்ணபட்ச சதுர்த்தியை சங்கடகர விநாயக சதுர்த்தி என்று வழங்குவர். விநாயகரை குறித்து விரதம் அனுஷ்டித்து வழிபடுபவர்களுக்கு விநாயகரின் அருளும் சுகபோக சௌபாக்கியங்களும் கிடைக்கப் பெறுவது நிச்சயம் என்று கூறுவர்.